அனுரா குமார திசநாயகே அவர்கள் இலங்கை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இன்று குடியரசுத் தலைவராகவும் பதவியேற்பு நடத்தி முடித்து விட்டார். அவர் ஒரு கம்யூனிஸ்ட். JVP என்பது ஏற்கனவே உள்ள சேகுவேரா புரட்சி நடத்தி 1965இல் தொடங்கப்பட்டது. 1971ல சேகுவேரா புரட்சி நடத்தி இலங்கை ஆட்சியை கைப்பற்றுவதற்கு அதுல பல்லாயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள் அந்த காலத்திலே. அப்படி ஒரு புரட்சி நடத்தக்கூடிய அளவுக்கு இளைஞர்களை திரட்டிய ஒரு இயக்கம், ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம். அப்படிப்பட்ட கட்சியைச் சேர்ந்தவர் தான் இப்பொழுது வந்திருக்கிறார். மிக மோசமான நபர் இந்த AKD என்பவர், மிக மோசமான நபர். சிங்கள இன வெறியிலேயே, அதாவது தமிழர்களுக்கு எதிரான சிங்கள இனவெறியில தீவிரமான இனவெறியர் இந்த நபர். ஒவ்வொரு தடவையும் வந்து கடுமையா இருந்தாலும் விடுதலை புலிகளுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் சிங்கள படைக்கும் இறுதிப் போர் நடக்கிற 2008 2009 எல்லாம் களத்துல இறங்கி கொரில்லா படை போல் செயல்பட்டு சிங்கள படைக்கு உதவியவர் இந்த நபரும் உங்க கட்சிக்காரங்களும். அதனால இவர்கள் வந்து தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை தரப்பதெல்லாம் இருக்கட்டும், ஒரு மாநில உரிமையை கூட அவர் ஏற்க மாட்டார். ஏன்னா இந்த மாநிலமா பிரிச்சதை வந்து தப்புன்னு சொன்னார் அவர். இந்திய இலங்கை உடன்படிக்கையை எதிர்த்தவர். மிக மோசமானது 87ல ராஜீவ் காந்தியும் ஜெயவர்தனையும் போட்டது. நம்மை பொறுத்தவரைக்கும் தமிழர்களுக்கு அது துரோக ஒப்பந்தம், மோசமான ஒப்பந்தம் அது இந்திய இலங்கை ஒப்பந்தம். அதுவே கூட தப்புது. ஏன்னா மாகாணங்களை பிரிக்குது, வடக்கு கிழக்கு மாகாணங்கள்லாம் தமிழர்களுக்கு உருவாக்கி தருது, அப்படி உருவாக்குறதே தப்பு என்று பேசியவர் தான் AKD. Sinhala ஒற்றையாட்சி தான் அவங்க இருப்பாங்க. ஒரு முஸ்லீம்களையும் அவங்க ஆதரிக்க மாட்டாங்க. இப்போ வந்து அவர் பேசுறாரு, இப்போ சிங்களர், தமிழர், முஸ்லீம் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு இந்த தேர்தல் பரப்புரையில பேசினாரு. வெற்றி பெற்ற பிறகும் அவர் பேசுறாரு. இப்படி பேசுறா, நேரடியா மனசுல உள்ளதை பேசிடாத என்று அமெரிக்கா இதுல வந்து ரொம்ப அதிக அக்கறை எடுத்து அமெரிக்கா கற்றுக் கொடுத்து கம்யூனிஸ்ட் லெனின் சொன்ன சுயநிர்ணய உரிமையோ சமத்துவத்தையோ கொடுக்கறதே கிடையாது. என்றைக்கும் எங்க இருப்பான்னாக்கா கம்யூனிஸ்ட் வந்து பெரும்பான்மை இனத்தின் பக்கம் இருப்பான். இப்ப நீங்க தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் எடுங்களேன், CPI CPM தோழர்கள் எடுங்க, யாரு பக்கம் இருப்பாங்க? ஹிந்திக்காரன் பக்கம் தான் இருப்பாங்க, நம்ம பக்கம் இருக்க மாட்டாங்க. நம்மெல்லாம் என்னன்னா பிரிவினைவாதிகள், இன வெறியர்கள், பழங்காலத்துலேருந்து அப்படிதான் அந்த ஆட்கள். இதை தாண்டினவன் யாரு? JVP. ஞாபகம் வச்சுங்க, இன வெறியில, சிங்கள இனவெறியில இதையெல்லாம் தாண்டி விஞ்சி நிற்கக்கூடியவன் ஜனதா விமுக்தி பெரமுனா அந்த மாதிரியான கட்சி வந்திருக்காங்க. இதையும் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும்.